ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் என் செல்லப்பிள்ளை நீ முகம் மலரப் போகிறாய். உன்னுடைய விருப்பத்தில் ஏதாவது ஒன்று நிச்சயமாக கண்டிப்பாக நிறைவேறும் சூழ்நிலை இதோ உனக்காக உறுதியளிக்கிறேன் இந்த முருகப்பெருமான். முதலில் உன் மனதில் ஏற்படும் தேவையற்ற சஞ்சலத்தை விட்டுவிடு என் செல்லமே. உன்னுடைய வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லையே என்றுதானே நீ அதிகம் வருந்துகிறாய். வருத்தப்பட வேண்டாம். உன்னுடைய நல் வார்த்தைகளை செவி சாய்க்காமல் நடப்பவர்களுக்கு அது இழப்பாகத்தான் இருக்கும். உனக்கொன்றும் வருத்தம் இல்லையே. உனக்கில்லை. உன்னை உன்னை சுற்றி உள்ளவர்களில் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று சந்தேக கண் கொண்டு பார்க்க வேண்டாம். நீ உன்னுடைய கடமையை மட்டும் செய்து கொண்டே இரு. ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கிழைத்தால் அதற்கான தண்டனையை அவர்கள் இன்றோ நாளையோ நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? உன்னுடைய கவலைகளை எல்லாம் முதலில் தூக்கி எறி. வாழ்க்கையை நம்பிக்கையோடு முன்னால் எதிர்த்து நில். அப்போதுதான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும். உனது துயரங்கள், உனது வியாதிகள், உனது கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் நேரம் வந்துவிட்டது. உனக்கு நிழலாக நான் இருக்கும் பட்சத்தில் எதற்காகவும் நீ கலங்க வேண்டவே வேண்டாம். மனதில் நம்பிக்கையோடு இரு. மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகத்தானே இந்த முருகப்பெருமான் என்றும் விரும்புகிறேன். ஆகவே என்னுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு உண்டு என் செல்லமே. என் தரிசனத்தை நீ பெற்றுவிட்டாய் அல்லவா? உன் வாழ்வில் அதிசயங்கள் நடக்க ஆரம்பித்து விட்டது. நீ காணப்போகும் அதிசயங்களைக் கண்டு மகிழப் போகிறாய். இந்த நொடி நீ மனதில் கொண்டுள்ள உன் பிரச்சனைக்கு எல்லாம் தீர்வு கிடைத்து விட்டது. மனமானது நிம்மதியடைந்து அமைதியடைந்து நீ சந்தோஷப்படப் போகிறாய். அற்புதமான மனித பிறவியில் கண்ணீரிலேயே மூழ்கி கவலைப்படுபவர்களும் உண்டு, நீந்தி கரை சேர்ந்து மீள்பவரும் உண்டு. நீ வாழ்வில் விடியல் வேண்டும் என்று விரும்புகிறாய். இதோ நீ எல்லா நலனும் பெற்று வளமோடு வாழத்தான் போகிறாய். உன்னை வாழ வைக்கத்தானே நான் உன்னுடைய என்னுடைய அருள் பாலிக்கிறேன். உனக்கு எப்பொழுதும் நல்லதையே சிந்தித்து நல்லதையே உச்சரித்தால் உனக்கானது எல்லாம் நல்லதுதான் வந்து சேரும். இதோ அதன்படி நடந்தால் உன் வாழ்வில் வளமும் சேரும். பிரச்சனைகளால் பின்னப்பட்டதுதான் வாழ்க்கை. ஆனால் தீர்க்க முடியாத பிரச்சனை என்று எதுவும் இல்லை. தீர்க்கும் வழி உன்னிடத்தில்தான் இருக்கிறது. அதை முழுமையாக நம்பு. சீர்தூக்கி பார்த்தால் வழிபடப்படும். விரக்தி ஏற்படாமல் செயல்பட்டால் ஒரு நல்ல முடிவு உனக்கு உண்டு.
ஆகவே இனிமை நிறைந்தது வாழ்வு உனக்காக காத்திருக்கிறது. வாய்ப்பு என்பது எல்லோருடைய வாழ்விலும் கிடைக்கக்கூடிய ஒன்றுதான். சிலருக்கு தேடி வரும், சிலருக்கு தேடிச் செல்ல வேண்டி வரும். ஆகவே உனக்கு தேடி வந்த வாய்ப்பை வசப்படுத்தி விரைந்து செயலாற்றி வெற்றிக்கான வாழ் வெற்றிக்கான வாழ்க்கையை அனுபவிக்க தயாராக இரு. ஆம் செல்லமே, ஒரு முடிவு எடுவதற்கு எடுப்பதற்கு முன்னாடி யோசனை பண்ணிக்கொண்டே முடிவு எடு. அதில் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அந்த மாதிரியான சமயத்தில் சரியாக முடிவு எடுக்க வேண்டியது நீதான் என் செல்லமே. ஏனென்றால் மனசுக்கு நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். அந்த மனதை நல்லதையும் உணர முடியும் அல்லவா? ஆனால் அதை நாம் எப்படி வெளிப்படுத்துகிறோம் என்பதுதான் மிகவும் முக்கியம். ஆகவே வந்த சிரமம் எப்படி இருக்கும் என்று தெரியுமா? பிரதிபலன் பார்க்காமல் எதிர்பார்க்காமல் செய்வதுதான் கடமை. பிரதிபலனை எதிர்பார்க்காதே. கடவுளை நெருங்கு நெருங்குவதற்கான வழி பொறுமையும் நம்பிக்கையும் இருந்ததென்றால் வாழ்க்கையில் எல்லா இன்பங்களையும் எல்லாம் உன்னை தேடித்தான் வரும். சிரமத்தை பார்த்து பயந்து ஓடாதே. சிரமத்தை பார்த்து பயந்து ஓடாதே. என்மேல் பாரத்தை போட்டு நீ உன்னுடைய வேலைகளை பயமில்லாமல் செய். வரும் சிரமங்கள் எல்லாம் வந்த வேகத்திலேயே போய்விடும். ஆம் செல்லமே, என்னுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு உண்டு. உனக்கு எப்பவும் இருக்குமா? நீ உன் பிள்ளைகளை நல்லாக நல்லா இருக்கணும்னு எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வேலை பார்க்கிறாய், அது ரொம்ப நல்லது. ஆனால் நீ உன்னையும் பார்த்து கொள்ள வேண்டும். மற்றவர்களை நம்புறது நல்ல விஷயம்தான். அதற்கு முன்னாடி உன்னை நீ நம்ப கற்றுக்கொள்ள வேண்டும். அளவுக்கு அதிகமாக யோசிக்கிறதும் கெடுதல் தான். அளவுக்கு அதிகமாக யோசிக்கிறதும் கெடுதல் தான். புரிகிறதா? அளவுக்கு அதிகமாக எதையும் தேவையில்லாமல் யோசிக்கக்கூடாது என் செல்லமே. கவலையை சேர்க்கிறவனோட உடம்பு என்னைக்கு இருந்தாலும் வீணாகத்தான் போகும். காசு சேர்க்கிறவனுக்கும் அதே நிலம்தான். எதுவாக இருந்தாலும் என்ன செய்யலாம் என்று யோசனை செய். நடந்ததையே யோசித்து கொண்டிருந்தால் உனக்கு எப்பவாவது ஏதாவது உதவி தேவை என்றாலும் அது கிடைக்காமல் போய்விடும். அந்த நேரத்தில் இந்த முருகப்பெருமானை மனதில் நினைத்தால் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என் செல்லமே. நான் சொல்வதை முதலில் தெளிவாக கேட்டுக்கோ. கோபம்ங்கிறது பயத்தினால் உருவாகிறது இல்லை, அகங்காரத்தினால் உருவாகிறது. இந்த அகங்காரம் பயம் எல்லாம் எப்போ உருவாகும் என்று தெரியுமா?
எது உண்மைன்னு தெரியாத போதுதான். அது வரைக்கும் அவங்க ஒரு பிரம்மையில தான் இருப்பாங்க. ஆகவே நான் சொல்வதை சற்று கவனமாக கேட்டால் நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நான் கேட்கும் சமயத்திலேயே உன் முகம் மலர்வதை பார்க்கிறேன். உன் முகம் புன்னகையில் பூர்ப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆகவே இதோ நான் சொல்லும் ஒவ்வொன்றையும் தெளிவாக கேட்டு நீ வெற்றி நடை போடப் போகிறாய். உன் விருப்பங்கள் எல்லாம் நிச்சயமாக எல்லாமே தான் நிறைவேறும். நீ நான் சொன்னது நிரு உன்னுடைய விருப்பங்கள் ஏதாவது ஒன்று என்று சொன்னேன். நிச்சயமாக அது கிடையாது. ஏதாவது ஒன்று கிடையாது. நிச்சயமாக நீ நினைக்கும் எல்லா விருப்பங்களையும் நான் நிறைவேற்றித் தருவேன். ஆகவே உன்னை ஒருபோதும் இந்த முருகப்பெருமான் கைவிட மாட்டேன். நிச்சயம் உன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை உடனடியாக சரி செய்து விடுவேன். உன்னை நான் நிம்மதியான ஒரு வாழ்க்கையில் உனக்காக அமைத்து தரப்போகிறேன். ஆம் செல்லமே, நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். இனி உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எது நடந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன். கவலைப்படாமல் நீ எதிர்பாராத எதிர்பார்த்த எல்லா நல்ல செய்திகள் உன்னை தேடி வரப்போகிறது. நான் சொல்வதை முழுவதுமாக கேள். நான் கூறும் அறிவுரையை கேட்டு நட. நிச்சயம் உனக்கான நல்லது நடக்கும். உன் கையில் நிச்சயமாக நல்லதை வந்து சேர்த்து விடுவேன். வா, என் கரங்களை இறுக பற்றிக்கொள் என் செல்லமே. உனக்கு அருமையான இன்ப அதிர்ச்சி ஒன்று காத்திருக்கிறது. வா, வந்து பெற்றுக்கொள் இந்த முருகப்பெருமானின் அருள்வாக்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். அது நன்மையாகவே முடியும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.